அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம். நிறைய பேருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கும். நிறைய பேர் ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. ரொம்ப கொஞ்சமான பேர் வந்து கடவுள் நம்பிக்கை இருக்காது. கடவுள் நம்பிக்கை இருக்காது அப்படின்னா கடவுளை கூப்பிட்றதுனால நமக்கு என்ன கொடுக்க போகிறாரு, நமக்கு என்ன, நம்ம கஷ்டத்தில் வந்து என்னன்னு கேட்குறதுக்கு உடனே வரப்போகிறாரா, இல்லை வந்து நமக்கு தேவைப்படுற பண உதவி செய்ய போகிறாரா, இல்லை ஏதாவது வகையில் நமக்கு உதவி கிடைக்க போதா நேரடியாக, அப்படிலாம் இல்லாதப்ப எதுக்காக நம்ம வந்து சாமி கும்பிடணும், எல்லா மதத்துலேயுமே சொல்கிறேன் அப்படின்ற எண்ணம் இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த இதுதான் அப்படின்னு குறிப்பிட்டு கிடையாது, எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி எண்ணம் இருக்கும். ஆமாம், உண்மைதான் அது. இப்போ நமக்கு வந்து ஒரு பெரிய பண நெருக்கடி அப்படின்னா நமக்கு வந்து சாமி கும்பிட்றதுனால உடனடியாக அந்த பணம் வந்து நமக்கு கிடச்சி போயிடுறது கிடை கிடைக்கிறது கிடையாது. அதே மாதிரி எந்த கஷ்டங்கள், எந்த விஷயம், உடல் உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் இன்றைக்கி நம்ம வேண்டி நாளைக்கு நமக்கு சரி பண்ண போகிறதே கிடையாது. ஆனாலும் ஏன் சாமி கும்பிடணும், ஏன் தெய்வ நம்பிக்கை இருக்கணும், ஏன் பக்தி இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. நமக்கு எந்த கஷ்டம் அப்படின்னாலும் ஒன்று நம்ம குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட சொல்லுவோம், இல்லை வந்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவோம். சொல்லி நம்மளுடைய கஷ்டங்களை வந்து ஷேர் பண்ணுவோம். இதில் வந்து பெரும்பாலும் வந்து பெருசாக நமக்கு வந்து உதவி கிடைக்குதோ இல்லையோ, சில நேரங்களில் ஆறுதல் கிடைக்கிறது உண்மைதான். ஆறுதல் சொல்லுவாங்க. ஒரு தடவை, நான் ரெண்டு தடவை, நம்ம மூணு தடவை, பல தடவை நம்ம ஒரே விஷயங்கள் பற்றி சொல்லும்போது அவங்களுக்கும் கொஞ்சம் போர் அடிச்சிரும். என்ன இதே விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். ஹாய், என்ன பண்ணுற? விளாண்டுட்ருக்கா, கொஞ்சம் வந்து எட்டி பார்த்துட்ருக்கா. மீனு அவ பேர். அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு தடவை சொல்லுவோம், நமக்கே வந்து போர் அடிச்சிரும். இதே வந்து சொல்கிறோமே அவங்க என்ன நினப்பாங்களோ அப்படின்லாம் நமக்கு தோணும். ஆனால் தெய்வ நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனையே கிடையாதுங்க. என்ன கவலை, என்ன கஷ்டம், இல்லை உடம்பு சரியில்லைன்னாலும் சரி, குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை எல்லாத்தையும் கேட்குறதுக்கு கடவுள் இருக்கார். நம்ம போய் அவங்கக்கிட்ட சொல்லுவோம், நமக்கு வந்து கடவுள் வந்து ஒரு த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுப்பாரு அப்படின்னு அவங்க க கண்டிப்பாக எல்லாருமே நம்புவாங்க. இந்த நம்பிக்கை வர்றதுக்காக தான் அந்த காலத்தில் பக்தியை வந்து ரொம்ப வந்து முக்கியமாக நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த தெய்வ நம்பிக்கை வந்து நமக்கு அந்த ஒரு தைரியத்தை கொடுக்கும். அது வந்து உணர்ந்தவங்களுக்கு தெரியும். நம்ம வீட்டில் இருக்கவங்கள்ட்டே வந்து சொல்லக்கூட சொல்ல முடியாத விஷயங்கள், சொல்ல முடியாத மனவேதனையோ இல்லை வந்து என்ன பிரச்சனையாக இருந்தாலோ தெய்வத்துக்கிட்ட சொல்லும்போது நமக்கு ஏதோ ஒரு ஆறுதல் கிடைக்கும். அது வந்து நமக்கு வந்து உணர முடியாமல் கூட இருக்கலாம். அல்லது நம்ம வந்து மனசு விட்டு இதெல்லாம் வந்து நம்ம சாமிக்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னும் போது நம்மளுடைய மன கஷ்டம்லாம் குறைஞ்ச மாதிரி கூட நமக்கு தோணும். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான். நமக்கு வந்து ரொம்ப வந்து கடவுள் நெருக்கமாக ஆயிட்டாரு, நம்ம தெய்வ நம்பிக்கை நமக்கு அதிகமாக ஆயிடுச்சு, நமக்கு வந்து மனசில் எந்த பிரச்சனை இருந்துச்சுனாலும் உடனே நம்ம ஓடி போய் தெய்வத்துக்கிட்ட சொல்கிறோம் அப்படின்னா கொஞ்ச நாள்லையே நமக்கு வந்து கவலைகள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். நமக்கு வந்து கடவுள் இருக்கார், காப்பாற்றுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து நம்மளுடைய மன வேதனையை குறைக்கும். அந்த வேதனை குறைய குறைய நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நமக்கு வழியும் கிடைக்கும். இதுதான் உண்மை. நமக்கு வந்து நேரடியாக கடவுள் வந்து கையில் ப நமக்கு தேவையான பணத்தை கொடுக்கணுன்னோ இல்லை நம்மளுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நேரடியாக வந்து உதவி செய்யணுன்னே கிடையாதுங்க. நம்மளுடைய தெய்வ நம்பிக்கை வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய பலமாக இருக்கும். அதுக்காக தான் வந்து நம்மளால் என்ன முடியுதோ, எந்த தெய்வத்தோ ஒரே ஒரு சாமி படமோ இல்லை வந்து மனசுக்குள்ளாரே நினச்சி கூட நம்ம வந்து தினமும் வந்து தெய்வத்தை வந்து வேண்டணும். இது வேண்டும் போது பாசிட்டிவான எனர்ஜி நம்மளுடைய மனசுக்கு உடம்புக்கு தெம்பை கொடுக்கும். அந்த தெம்பும் தைரியத்தையும் வச்சு நம்ம வாழ்க்கையில் கண்ட இருக்கிற எந்த பிரச்சனையும் நம்மளால் வந்து சமாளிக்க முடியும். இது வந்து அனுபவத்தில் நானும் உணர்ந்தது, நீங்களும் நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. அதனால் தெய்வ நம்பிக்கை அப்படிங்கிறது மூட நம்பிக்கை கிடையாது. நம்மளுடைய தன்னம்பிக்கையை வளர்க்குறதுக்கு ஒரு பெரிய வந்து உதவியாக இருக்கக்கூடிய விஷயந்தான் தெய்வ நம்பிக்கை. அதனால் தெய்வத்தை கும்பிட்றதுனாலையும் அதனாலே நமக்கு வந்து எந்த கெடுதலும் கிடையாது, நல்லதே நடக்கும். தொடர்ந்து ஒரு விஷயங்களுக்காக நம்ம போராடும் போது நாம் வந்து கடைசி வரைக்கும் தைரியமாக எப்போதுமே நம்பிக்கையோட தெய்வத்தை நம்ம வேண்டணும் அப்படின்னா கடவுள் நமக்கு நல்லது நல்லதே செய்வார். அந்த விஷயத்துலேருந்து நம்மளை காப்பாற்றவும் செய்வார். இதை தொடர்ந்து வந்து நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு அந்த அனுபவத்தில் தான் எல்லா மதங்கள்லேயும் தெய்வ நம்பிக்கையை வந்து ரொம்ப வந்து அழுத்தமாக மனசில் பதிய வைக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் தெய்வத்தை வந்து கண்டிப்பாக நம்புவோம். நல்லதே நடக்கும். நம்மளுடைய எண்ணங்கள் நல்லா இருக்க இருக்க நமக்கு வந்து நிறைய நல்லது நடக்கும் அப்படின்றது நம்ம வாழ்க்கையில் அனுபவபூர்வமாக உணரலாம். அதுக்காக நிறைய நேரம் பூஜை பண்ணணும், நிறைய வந்து செலவு பண்ணணும், கோவில்களுக்கு போகணும், நிறைய வந்து பூக்கள் வச்சு நம்ம வந்து பழங்கள் வச்சு நைவேத்தியம் பண்ணி சாமி கும்பிடணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. மனசில் நல்ல தூய்மையான எண்ணங்களோட நல்ல வந்து ஒழுக்கமான வாழ்க்கையோட நம்ம கடவுளை வந்து நம்பிக்கையோட மனசுக்குள்ளே வேண்டுனா கூட போதும். பூசலாருக்கு அருள் புரிஞ்ச மாதிரி கடவுள் நம்ம எல்லாருக்கும் அருள் புரிவார். தெய்வ நம்பிக்கையும் பக்தியும் நம்மளுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்தும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil nimmi creations சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.